விவசாயத்தில் அக்ரிகல்ச்சரில் ஒரு புதுமையான கண்டுபிடிப்புகளை நான் ஒவ்வொரு டைமும் நான் கொடுத்துட்ருக்கேன். Banana forest, smart integrate farming இதெல்லாமே நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். இதுதான் வந்து vertical farming. அதாவது வந்து குறைஞ்ச இடத்துல நாம் வந்து நிறைய செடிகளை வச்சு நிறைய மகசூல் எடுக்கிறது தான் இந்த தொழில்நுட்பம். மேலை நாடுகள்லாம் வந்து இது வந்து ரொம்பவுமே ஃபேமஸ் ஆகி பெரிய லெவலில் போயிடுச்சு. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இதுக்கு வந்து ஒரு புரிதல் கம்மியாக இருக்குது. இந்த டெக்னாலஜி வந்து ரொம்பவுமே விவசாயிகளுக்கு ஹெல்ப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். உலகத்திலேயே வந்து ஸ்டிச்சே பண்ணாமல் ஒரு குரோ பேக்கை வந்து நான் வடிவமைச்சிருக்கேன். இது வந்து ரொம்ப ரொம்ப சுலபமானது. வணக்கம், என்னுடைய பெயர் சண்முகசுந்தரம். நான் ஈரோடு மாவட்டம் ஈரோடு ஒன்றியம் சித்தோடு கிராமத்தை சேர்ந்த ஒரு இயற்கை விவசாயி. விவசாயத்தில் அக்ரிகல்ச்சரில் ஒரு புதுமையான கண்டுபிடிப்புகளை நான் ஒவ்வொரு டைமும் நான் கொடுத்துட்ருக்கேன். Banana forest, smart integrate farming இதெல்லாமே நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இதுதான் வந்து vertical farming. அதாவது வந்து குறைஞ்ச இடத்துல நாம் வந்து நிறைய செடிகளை வச்சு நிறைய மகசூல் எடுக்கிறது தான் இந்த தொழில்நுட்பம். இது வந்து அடுக்குமுறை விவசாயம்னு சொல்லுவாங்க. மேலை நாடுகள்லாம் வந்து இது வந்து ரொம்பவுமே ஃபேமஸ் ஆகி பெரிய லெவலில் போயிடுச்சு. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இதுக்கு வந்து ஒரு புரிதல் கம்மியாக இருக்குது. இந்த டெக்னாலஜி வந்து ரொம்பவுமே விவசாயிகளுக்கு ஹெல்ப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா உலகத்திலேயே வந்து ஸ்டிச்சே பண்ணாமல் ஒரு குரோ பேக்கை வந்து நான் வடிவமைச்சிருக்கேன். இது வந்து ரொம்ப ரொம்ப சுலபமானது. இது வந்து மொட்டை மாடி டெரஸ் கார்டன், அப்புறம் வந்து பேக்யார்டு, அப்புறம் வந்து நம்ம தோட்டத்துலேயுமே ஒரு விவசாயிகள் வந்து இதை வந்து அமைச்சு பயன்பெறலாம். இதைத்தான் இப்போ வெளியிட்டிருக்கேன். இப்போ பார்த்துங்க, இதில் வந்து பாருங்கள் மிளகாய் இருக்குது பாருங்கள், காய்ச்சி பாருங்கள் எவ்வளோ மிளகாய் இருக்குதுன்னு பாருங்கள், நிறையா காய்ச்சிருக்கு. அப்புறம் பாருங்கள் தக்காளி, பாருங்கள், இதில் வந்து 4 ரேக் இருக்குது. ஒவ்வொரு ரேக்லேயும் 4 செடி வைக்கலாம். 4 குரோ பேக் இருக்குது. இந்த குரோ பேக் ரொம்ப ரொம்ப சுலபமானது. இது வந்து வெறும் சீட் தான். இந்த சீட்டை வந்து இப்படி மடித்து வச்சு நான் வந்து பண்ணியிருக்கேன். இதை ஈஸியாக கழட்டிக்கலாம், ஈஸியாக பொருத்திக்கலாம். ஒன்றும் ரொம்ப சுலபமானது. தக்காளி, கத்திரி, மிளகாய் இந்த 3 வச்சுருக்கேன். பாருங்கள், கத்திரிக்காய் கூட காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இதை பார்க்குறீங்க. பாருங்கள், தக்காளி வருது பாருங்க. பாருங்க, தக்காளி நிறைய காய் பிடிக்க ஆரம்பிச்சது. இப்போ தான் ட்ரையல் ஓடிட்டுருக்கு. இப்போ வந்து இது வந்து பெரிய லெவலில் ரீச் ஆகும்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து இது வந்து 100% ஆர்கானிக்கு. இதில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து இதில் வந்து நம்ம வந்து சுத்தமான ஆர்கானிக் சாயில் மட்டும்தான் இதில் பயன்படுத்தணும். அதனால் வந்து இது ரொம்ப சுலபமானது. வெளியிலிருந்து இன்ஆர்கானிக்கெல்லாம் உள்ளே பூந்துருச்சு, மருந்தெல்லாம் உள்ளே இது ஆயிடுச்சு அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. இது பாருங்கள், நல்லா க்ரோத்தாக வருது. இது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு. இதில் வந்து தண்ணி விட்டுனா அது ஆட்டோமேட்டிக்காக பாஞ்சிட்டு எக்ஸஸ் வாட்டர் வந்து ஒரு பைப் வழியாக திரும்ப தொட்டிக்கே போயிடும். அந்த தொட்டியிலிருந்து பம்ப் பண்ணிடுவோம். இது வந்து ரொம்ப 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 சுலபமானது. இதை வந்து பயன்படுத்தி ஒரு விவசாயிகள் வந்து நல்லாவே வந்து ஒரு விஷமில்லாத காய்கறியை உற்பத்தி பண்ண முடியும். இது வந்து இப்போ மொட்டை மாடியில் எல்லாம் போட்டுட்டு இருக்கேன். இது வந்து பேக்யார்டு, மொட்டை மாடி, அப்புறம் அது இல்லாத ஒரு அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா இதையே வந்து நம்ம வந்து குறைஞ்ச செலவில் இதை போடுற மாதிரி வடிவமைச்சிருக்கேன். இது நிச்சயமாக ஒரு விவசாயிகள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்கும் அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது. இதை வந்து நிச்சயமாக வந்து அடுத்த மாதம் வந்து இதில் வந்து இதை ரிலீஸ் பண்ணிடுவேன். நிச்சயமாக வந்து நீங்கள் வந்து இதை வந்து விவசாயிகள்லாம் பார்த்து இதை எப்படி பண்ணலாங்கிறத வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து நான் சொல்லிக்கிறேன். அவங்க வந்து இதெல்லாம் பார்த்து இதை பயன்படுமாறு நான் கேட்டுக்கிறேன்.
சரி சார், இப்போ இதில் வந்து என்னென்ன மாதிரியான காய்கறிகள்லாம் வளர்க்கலாம் சார் இதில்?
இதில் பாருங்கள், தக்காளி பாருங்கள், இதிலே பார்க்குறீங்க. தக்காளி பாருங்கள் எவ்வளோ விளைஞ்சிருக்குன்னு பாருங்கள். கத்திரி பார்த்தீங்க, இப்போ பாருங்கள் மிளகாய் நல்லா விளைஞ்சிருக்குது. இது 100% வந்து விஷமில்லாத காய்கறி அப்படிங்கிறது மிகப்பெரிய மகிழ்ச்சி அளிக்க வேண்டிய விஷயம். அது இல்லாத அவரை செடி வைக்கலாம், கொத்தவரை வைக்கலாம், அப்புறம் வந்து பீன்ஸு, கேரட்டு, முள்ளங்கி, அப்புறம் வந்து பீட்ரூட்டு, மலை காய்கறி கூட எல்லாமே இதில் பயிர் பண்ணலாம். ஒன்றும் பிரச்சனையே இல்லை. செடி வகை காய்கறி வர எல்லாமே இதில் ஈஸியாக கிடச்சிரும். அது இல்லாத கீரை வகைகளுக்கு எல்லா கீரையும் இதில் வந்து நம்ம பயிர் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி, புதினா எல்லாமே கிடைக்கலாம். மேக்ஸிமம் வந்து ஒரு சமையல் ரூமில் சமையலில் என்னென்ன தேவையோ அதெல்லாம் இதுலேயே உற்பத்தி பண்ணிக்கலாம். அப்போ வந்து மொட்டை மாடிக்கு ரொம்ப ரொம்ப போட்டாச்சு அப்படின்னா அவங்க வந்து அந்த ஃபேமிலி முழுக்க இவங்க வந்து சுத்தமான நஞ்சில்லா உணவை சாப்பிட்றதுக்கு இந்த வெர்டிகல் கார்டன் நிறைய சப்போர்ட் பண்ணும். இது வந்து ஒரு 4-5 போட்டால் போதும்.
பாருங்கள், ஒவ்வொன்றுலேயும் வந்து 4 ரேக் இருக்குது. அப்போ வந்து 16 செடி ஆச்சு. ஒரு 5 போட்டாவே 56, 80 செடி இதுக்குள்ளே வந்துடுது. 80 செடியில் வந்து உங்களுக்கு வருஷம் முழுக்க இதில் காய் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து உங்கள் சமையல் ரூமில் வந்து நிச்சயமாக வந்து ஆர்கானிக்கு காய்கறியை நீங்கள் வந்து வருஷம் முழுக்க பயன்படுத்தி ஆரோக்கியமான வாழ்வு வர்றதுக்கு இது வந்து இந்த vertical farming உத்தரவாதமே கொடுக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
சரி சார். இது வந்து ஒரு சென்டில் நம்ம எத்தனை இந்த மாதிரியான வெர்டிகல் இது போடலாம் சார்?
சென்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 டவர் இதில் போடலாம். ஒரு டவரில் வந்து சாதாரணமாக வந்து ஒரு 50 கிலோ ஒரு டவர்லேருந்து எடுக்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு டவர்லேயும் வந்து 16 செடி இருக்குது. 16 செடியிலையும் ஈல்டு கிடைக்கிறப்போ நிச்சயமாக வந்து ஒவ்வொரு இதுலேயும் 50 கிலோ ஈஸியாக கிடச்சிரும். 50 கிலோங்கிறப்ப நீங்கள் வந்து பாருங்கள், 30 டவர் இதுக்குள்ள பேக்யார்டுக்கு இது சூட்டபிள். 30 டவர் இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.5 டன் ஆச்சு. 1.5 டன் காய்கறி நமக்கு சுலபமாக கைக்கு கிடச்சிருது. டெரஸ் கார்டனை பொறுத்த வரைக்கும் ஒரு 5லிருந்து 6 போட்டால் போதும். வீட்டுக்கு தேவையான ஒரு 4 பேர்த்துக்கு உண்டான ஃபேமிலிக்கு வருஷம் முழுக்க இதில் இருந்து காய்கறி எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
சரி சார். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விவசாயத்துலேருந்தும் புதுசு புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிட்டே இருக்கீங்க. அதை வந்து நீங்கள் விவசாயிகளுக்கும் பகிர்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களோட இந்த சேவை வந்து தொடர்ந்து தொடரணும்னு சொல்லி நம்மளோட நம்ம விவசாய பயணம் சார்பாக கேட்டுக்கிறோம் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.